உங்கள் அனைவரின் செவிகளையும் இனிமையாக தீண்ட வரும் கதை எழுத்தாளர் ஹேமாஜெய் அவர்களின் ஞங்கன நமன மெல்லினமாம். நான் உங்கள் RJ பிரீத்தி. அத்தியாயம் 17. ப்ளீஸ் தயவு செஞ்சு நின்னு பேசுங்க. ஒன்னும் புரியாம எவ்வளோ நேரம் இங்க காத்திருக்கிறது? உள்ளேயும் விட மாட்டேங்கிறீங்க. என்னதான் நடக்குதுங்க? ஆஸ்பத்திரி அறைக்கு வெளியே நின்ற மித்ரன் தரையில் கால் பாவாமல் தவித்துக் கொண்டிருந்தான். பாத்ரூமில் அரம்பரமாக விழுந்து கிடந்தவளை தூக்கி வந்து மருத்துவமனையில் சேர்த்ததிலிருந்து ஊழியர்களும் டாக்டரும் சரயு இருந்த அறைக்குள் செல்வதும் வருவதுமாக இருந்தார்களே தவிர யாரும் மித்ரனிடம் என்ன விவரம் என்று நின்று சொல்ல தயாராக இல்லை. ஆரு, என்னாச்சு? என்ன சத்தம் அது? கதவை தர, முதல்ல பைப்பை நிறுத்து. அவன் எத்தனை கத்தியும் திட்டியும் கதவு திறக்க மாட்டாமல் போக கதவை தோள்பட்டையால் இடிக்க ஆரம்பித்தான். கீழே யாராவது இருக்கீங்களா? கொஞ்சம் மேல வாங்கல ப்ளீஸ். பால்கனி வழி ஒலித்த அவனுடைய உதவி குரலில் சாரதாவும் கீழ் வீட்டு ஆண்டியும் ஓடி வர அவருடைய மகனும் மித்ரனுமாக சேர்ந்து இருவருமாக கதவை இடித்து திறந்தார்கள். வாஷ் பேசனின் தாங்கு கம்பி ஒரு பக்கமாக சரிந்திருக்க பேசன் சாய்ந்து இரும்பு பக்கெட் விளிம்பில் இடித்து நின்றது. ஈரமான தரையில் பக்கெட்டை மீறி வழியும் நீரில் ஒரு பக்கமாக நனைந்தபடி கிடந்தாள் சரயு. தண்ணீர் கொட்டுகிற பைப்பை நிறுத்தி நெற்றி காயத்துடன் பிரக்னையற்று கிடந்தவளின் உடையை மாற்றி இங்கு அழைத்து வந்து மருத்துவரிடம் ஒப்படைப்பதற்குள் எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. இப்ப எப்படி இருக்கா? தலையில பலமா அடிபட்டிருக்கா? ஸ்கேன் எதுவும் எடுக்கணுமா? இன்னும் என்ன பண்றீங்க? ஒரு நிலையாய் நிற்காமல் அலைப்பாய்ந்து கொண்டே பேசுபவனை டாக்டர் காயத்ரி கேள்வியாய் பார்த்தாள். சரயு நல்லா இருக்கா? நீங்க முதல்ல உள்ள வாங்க, வந்து உட்காருங்க மித்ரன். தன் அறையை அவள் கை காட்ட, டாக்டர் ப்ளீஸ் முதல்ல என் கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அடிபட்டு இருக்குதான், ஆனா ஆபத்தான அடின்னு ஒன்றும் இல்லை. She's all right. நீங்க முதல்ல இப்படி வாங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். முதல்ல அவளை பார்த்துட்டு வந்துடுறேனே. சரயுவின் அறைக்குள் செல்ல முயன்றவனை, மித்ரன் ப்ளீஸ், அவ தூங்குறா, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்கலாம். விடாப்பிடியாக காயத்ரி அவனை தன் அறைக்குள் அழைத்துச் சென்றாள். உட்காருங்க, நீங்க முதல்ல என்னன்னு சொல்லுங்க, எனக்கு ரொம்ப டென்ஷனா இருக்கு. வேற எங்கேயாவது அடிபட்டிருக்கா? நெற்றியில் ஊறி வழிந்த வியர்வையை புறங்கையால் துடைத்து விட்டு கொண்டவன் நினைத்து கொண்ட மாதிரி திடீரென கேட்டான். பிரெக்னன்சியா டாக்டர்? 2-3 மாசம் முன்னாடியே கொஞ்சம் எதிர்பார்த்தா, அதனாலதான் மயக்கமா? ஒருவேளை கவனிக்காம நிறைய நாள் ஆயிடுச்சா? அதுல ஏதாவது காம்ப்ளிகேஷனா? மூச்சு விடாமல் பொரிந்தவனை காயத்ரி சின்ன சிரிப்புடன் ஏறிட்டாள். மித்ரன், அவங்களுக்கு பிரெக்னன்சின்னு உங்களுக்கு தோணுது? இல்ல மயக்கம் போட்டு விழுந்ததுல ஒரு டவுட்டு. இன்னும் சற்று அகலமாக புன்னகைத்து Gayathri, she's in a second day today என்றாள். மேலே படிந்திருந்த சிரிப்பையும் மீறி அவள் முகத்தில் பரவிய எரிச்சலை உணர முடிந்தவனுக்கு அவமானமாக இருந்தது. இது கூட உனக்கு தெரியாதா? நீ எல்லாம் ஒரு புருஷன், பொண்டாட்டியோட உடம்பு நிலைய கூட தெரிஞ்சுக்காம என கேட்காமல் கேட்பதாய். அப்போ வேற என்ன? அனிமிக்கா? Iron deficiency? ஒழுங்கா சாப்பிட்டு உடம்ப பாத்துக்கோன்னு சொன்னா கேட்டாதானே? நல்லா தான் பேசிட்டு இருந்தா, திடீர்னு உள்ள போய் மயக்கம் போட்டு விழவும். Yes, she should be anaemic. Blood test எடுத்துட்டீங்களா? ரிப்போர்ட் எப்போ வரும்? காயத்ரியின் பார்வை மேலும் கீழுமாய் அவனை அளக்க அவள் அதற்கு மேல் முடியாமல் வாய்விட்டு சிரிக்கத் தொடங்கினாள். <laughs> My God, stop stop. இங்க நான் டாக்டரா இல்ல நீங்களா? வர்றவங்க எல்லாரும் நீங்களே டயக்னோஸ் பண்ணிக்கிறீங்க. சரி, நீங்க உங்க ஒய்ஃபை பாக்குற வரைக்கும் இப்படிதான் ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்க போறீங்க. முதல்ல பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. அவள் தன் அறையிலிருந்தே வார்டிற்கு செல்லும் வழியில் நடக்க, என் பொண்டாட்டிய பார்க்க இவங்க கிட்ட எல்லாம் கெஞ்சணும்னு தலை எழுத்து எனக்கு பெருமிக்கொண்டே பின்னால் நடந்தான் மித்ரன். அறைக்குள் கொய்து போட்ட மலர் போல வாடி கிடந்தாள் சரயு. அவள் இருந்த இருப்பு அவனை வெகுவாக பயமுறுத்த கண்கள் வெள்ளமாய் பெருகின. தன்னுடைய மொத்த சக்தியும் முழுதாய் சுருண்டு எதிரில் நைந்து போய் கிடப்பதாய். கையில் சலைன் ஏறிக்கொண்டிருக்க நெற்றி முகட்டில் பக்கெட்டின் விளிம்பு கீறியதால் கோடாக வழிந்த இரத்த கசிவை மருந்து பிளாஸ்டர் போட்டு ஒட்டி இருந்தார்கள். வாஷ்பேசன் பீங்கானில் மோதியதால் பின் மண்டையில் வீக்கம் அதிகரித்திருக்க முதுகில் தலையணையை கொடுத்து அவளை ஒரு பக்கமாக ஒரு கழித்து படுக்க வைத்திருந்தார்கள். காரில் தூக்கி போட்டுக்கொண்டு வரும் வழியெங்கும் மயக்கமும் விழிப்புமாக இருந்தவள், நான் நல்லாதாங்க இருக்கேன், எங்கேயும் போவேண்டாம், என்னை நிம்மதியா விட்டாவே போதும் என்று அனத்திக்கொண்டே இருந்தாள். வீடு வேலை என்று ஓடி ஓடி தன் உடலை கவனிக்காமல் பெரிதாக ஏதாவது இழுத்து வைத்திருக்கிறாளோ? இங்க வரப்ப கூட இவ்ளோ வீக்கம் இல்லையே. ஸ்கேன் பண்ணணும்னா யோசிக்காதீங்க, உடனே பண்ணி என்னன்னு பாருங்க. அவள் கன்னத்தை வருடிய அவன் விரல்கள் நடுங்கின. ஷ், சைலன்ஸ், வெளியில போய் பேசிக்கலாம். அவ நல்லா தூங்குறா, மருந்தோட கொஞ்சம் செடேஷனும் கொடுத்துருக்கோம். காயத்ரி படுக்கைக்கு அந்த பக்கமாக சென்று சரயுவின் முழங்கையை தூக்கி அவனிடம் காட்டினாள். இது என்னன்னு தெரியுதா? கண்களை சுருக்கி புரியாமல் பார்த்த மித்ரன் ம்ஹும் என்றான். ஆடையை மேலும் நெகிழ்த்தி காயத்ரி காட்டிய இடங்களில் செம்பழுப்பு வட்டங்களாய் முழங்கையிலும் தொடையிலும் கணுக்காலுக்கு மேல் என 2-3 இடங்களில் பட்டை பட்டையாய் தோல் இழுபட்டு. என்னங்க இது? பார்க்க பார்க்க அவன் முகம் வெளிரியது. வாங்க சொல்றேன். வெளியே வந்த காயத்ரி, என்னன்னு தெரியலல, நெருப்பு சூடு என்றபடி அவனை ஆழ்ந்து பார்த்தபொழுது அவன் மலங்க மலங்க விழித்தான். உங்களுக்கு இன்னும் சரியா புரியலையா? She hurt herself. What? என்ன உளறல் இது என்று பார்த்த மித்ரன் காயத்ரி பேச பேச திகைத்து போனான். காலுக்கு அடியில் இருக்கும் தரை கரைந்து செல்வதை உணர முடிய பிடிப்பை தேடி அலைந்தது அவன் உடல். அவ அவளையே காயப்படுத்திக்கிட்டு இருக்கா. இப்ப கீழே விழுந்தது கூட சாதாரண பசி மயக்கமோ இல்ல உடம்பு சரியில்லாததாலேயோ இல்ல. It is a panic attack. Sarayu deep டிப்ரெஷன்ல இருக்கிற மாதிரி இருக்கு. இன்னும் சில டெஸ்ட் எடுக்கணும். ஆனா அவளோட சிம்டம்ஸ் எல்லாத்தையும் பார்க்கறப்போ அவ கடுமையான மன அழுத்தத்துல இருக்கான்னு என்னால உறுதியா சொல்ல முடியும். கொஞ்ச நாளாவே அவளை நான் கவனிக்கிறேன். வெறிச்சுன்னு பார்க்குற பார்வை, கஷ்டப்பட்டு சிரிக்கிறது, ரொம்ப குறைவான பேச்சுன்னு எனக்கே நிறைய வித்தியாசம் அவகிட்ட. சரயுவை எனக்கு எப்படி இவ்ளோ க்ளோஸா தெரியும்னு யோசிக்கிறீங்களா? அவ கோவை வந்த நாளா எனக்கு தெரியும். என்னோட பர்சனல் அக்கவுண்ட், ஹாஸ்பிட்டல் அக்கவுண்ட் எல்லாம் அவளோட பிரான்ச்சுங்கிறதுனால பேங்க்ல பார்த்து பேசி அப்படி பரிச்சயம் ஆனவங்க நாங்க. இதுவும் உங்களுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியாது. மென்ஸ்ட்ரல் வலி அதிகமா இருக்குன்னு சரயு கடந்த 3 மாசமா என்னை வந்து பார்த்துட்டு போறா. அப்படி ரெகுலரா அவளை பார்க்கறதால தான் எனக்கு சின்னதா ஒரு டவுட்டு, சம்திங் ராங்னு. பலமான அடிகள் அடுத்தடுத்து விழுந்து சரமாரியாக தாக்கும் அதிர்ச்சியில் மித்ரன் உணர்வற்று அமர்ந்திருந்தான். 10 நிமிஷம் பார்த்துட்டு போற ஒரு டாக்டருக்கு தெரிஞ்சது கூடவே இருந்து குடும்பம் நடத்துற உனக்கு தெரியலையா மடையா என்று மனக்குரல் வலிக்க வலிக்க சம்மட்டையால் அடித்தது. நான் MD DGO மட்டும் இல்ல, சைக்காட்ரிஸ்டும் கூட. அந்த அனுபவத்துல உங்ககிட்ட கொஞ்சம் பேசலாமா? ஆ ஆ ஷூர், சொல்லுங்க. உங்க 2 பேருக்கும் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கு? ஏதாவது பிரச்சனையா? தொண்டையை செருமிக் கொண்டவன், சேச்சே அப்படி எதுவும் இல்லை, நாங்க சந்தோஷமா தான் இருக்கோம் என்றான் அவசரமாக. உங்க பர்சனல் லைஃப்? மித்ரன் மிடறு விழுங்கியபடி நெளிந்தான். அதுவும் எப்பவும் போலதான். We are good, happy. இந்த நிமிடம் வரை அவன் கேட்டு அவள் எதையுமே மறுத்ததில்லை என்ற உணர்வு அவனுக்குள் கனமாய் இறங்கியது. தாம் அமர்ந்திருந்த நாற்காலியை சுழற்றியபடி, நம்ம தேவை பூர்த்தியானா போதும்னு நினைக்கிறது தான் ஆம்பளை மனசு இல்லையா என காயத்ரி அழுத்தமாக பார்த்ததில் அவள் ஏதோ கூப்பிட்டு உட்கார வைத்து கேலி செய்வது போல் இருக்க மித்ரனின் முகம் இறுகியது.
ரிலாக்ஸ் மித்ரன், உங்களை குத்தி காட்டணும்னு சொல்லல. இப்போ சரயு இருக்கிற ஸ்டேஜ் என்னை இப்படி பேச வைக்குது. பொதுவா லேடிஸ்க்கு 40 வயசுக்கு மேல மெனப்பாஸ் டைம்ல யாருமே நம்மளை கண்டுக்கல, ஒதுக்குறாங்கன்னு ஒரு எண்ணம் வரும். அந்த மாதிரி நேரத்துல நிறைய பேர் மன அழுத்தத்துல பாதிக்கப்படுவாங்க. ஆனா சரயு இத்தனை சின்ன வயசுல இப்படி தன்னை ஹர்ட் பண்ணிக்கிற அளவுக்கு, பேனிக் அட்டாக் வர அளவுக்கு மேபி அவளுக்கு வீட்லேயோ வெளியிலயோ நிறைய ப்ரெஷர் இருந்திருக்கணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். வீட்டில் யார் யார் இருக்கீங்க? நீங்க 2 பேர் மட்டும்தானா? மித்ரன் வீட்டு நிலைமையை மேலோட்டமாக பகிர்ந்து கொண்டான். மைனர் இஷ்யூஸ் தான், எல்லாரோட வீட்லயும் இருக்கிறது தானே. மற்றபடி வேற எந்த கஷ்டமும் இல்லை. நல்ல வேலை, நல்ல சம்பளம், வசதி குறைச்சலனோ பெரிய கவலைனோ எதுவும் இல்லை. அப்படி இருக்கும்போது ஆருக்கு நீங்க சொல்றதை என்னால நம்பவே முடியல. காயத்ரி சிரித்தாள். நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? பணமும் 3 வேளை சோறும் ஏசியும் காரும் இருந்தா போதுமா சந்தோஷமா இருக்க? மைனர் இஷ்யூஸ்னு நீங்க பேசுற விதத்தை பார்த்தா வீட்ல நடக்கிற எதையுமே கண்டுக்காம இருந்திருப்பீங்களோன்னு சந்தேகமா இருக்கு. அடுத்த 1 மணி நேரம் அவனை உட்கார வைத்து காயத்ரி பேசியதில் அவன் கிட்டத்தட்ட மரத்திருந்தான். ஆஸ் பர் ஸ்கெடியூல் நாளைக்கு ஈவினிங் சைக்காட்ரிஸ்ட் வருவாங்க எங்க கிளினிக்கு. அவங்க வந்து சரயுவை பார்க்கட்டும். என்ன மாதிரி தெரப்பி கொடுக்கலாம், எந்த விதத்துல கவுன்சிலிங் தரணும்னு அவங்க கூட பேசிட்டு முடிவு பண்ணலாம். காயத்ரி தலையசைக்க அரை உயிராக எழுந்து வெளியே வந்தவனின் உடம்பும் மனசும் தக்கையாக குறுகி போயிருந்தது. நடுங்கும் கால்களுடன் அவன் காரிடாரில் நிற்க, உங்க வைஃப் முழிச்சிட்டாங்க, எதிரில் வந்த நர்ஸ் சொல்லிவிட்டு போனார். மித்ரன் அவள் அறையை நோக்கி ஓடினான். நன்கு தூங்கி விழித்த களைப்பும் காயங்களின் வலியுமாக கண்கள் சுருங்கி படுத்திருந்தாள் சரயு. ஆரு! ஓடிச் சென்று அவள் கைகளை பிடித்தவனுக்கு நிற்காமல் கண்களில் நீர் வழிந்தது. இத்தனை தளர்வாக அவளை அவன் பார்த்ததே இல்லை. துருதுருவென எந்நேரமும் ஏதாவது வேலை என்று இழுத்து போட்டு செய்தபடி ஓடிக்கொண்டே இருப்பவள் இப்படி விழிவிரித்து அவனை பார்த்தவளின் கண்கள் வெறுமையில் குழிந்திருந்தன. யார் நீ என்று கேட்பது மாதிரியான பாரதூரம் அந்த பார்வையில். எதுக்கு இப்படி? உங்க பாஷையில சொல்லணும்னா எதுக்கு இந்த சீனு? கவலைப்படாதீங்க, உங்க சாப்பாட்டுக்கும் உங்க அம்மா அப்பா சௌரியத்துக்கும் ஒரு குறையும் வந்துடாது. டாக்டர் கிட்ட கேட்டுட்டு வாங்க, டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு போயிடலாம். உச்சபட்ச வெறுப்பில் குளித்து வந்த வார்த்தைகளை அவன் மௌனமாக விழுங்கிக் கொண்டான். உன்னை இந்த அளவுக்கு வருத்திக்கிட்டு அந்த அளவுக்கு மோசமானவனானா? ஆரு, இங்க என்ன, இங்க என்ன பாரு.
எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, எதுவும் பேச பிடிக்கல, யாரையும் பார்க்கவும் பிடிக்கல. இப்படியே அமைதியா என்னை விட்டுடுங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. அவள் கண்களை மூடிக்கொள்ள கன்னத்தில் அறை வாங்கியது போல உணர்ந்தவன் நெடுநேரம் அப்படியே நின்றிருந்தான். இன்பேஷண்டாவே இருக்கட்டும், தெரப்பி என்னன்னு தீர்மானம் பண்ணிட்டு 2 நாள் கழிச்சு கூட்டிட்டு போங்க காயத்ரி சொல்லிவிட அடுத்த 2 நாட்கள் மருத்துவமனையிலேயே கழிந்தன. மென்று விழுங்கிய மித்ரன் பாலாவிற்கு அழைத்து விஷயத்தை சொல்ல, என்ன பண்ணி வச்சிருக்க மித்ரா? நல்லவன்னு உன்னை நம்பி எங்க வீட்டு பொண்ணை கொடுத்ததுக்கு என்னை ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்ண வைக்கிற மித்ரா நீ. பாலா இப்பொழுது தன் நண்பனாக பேசவில்லை, சரயுவின் மாமனாக பேசுகிறான் என்று மித்ரன் எல்லாவற்றையும் வாங்கிக் கொண்டான். பாலா மூலமாக செய்தி அறிந்த விக்கி அட்லாண்டாவில் இருந்து அழைத்து அடுத்த பாட்டை ஆரம்பித்தான். கவி அண்ணிய அண்ணின்னு கூப்பிட்டாலும் அவங்க எனக்கு அக்கா மாதிரி மித்ரண்ணா. ஜக்குவும் அப்படிதான். அக்கா தங்கச்சி இல்லாத குறைக்கு இவங்க தான் என்னோட ஸ்வீட் சிஸ்டர்ஸ். உங்க கையில எங்க ஜக்குவை ஒப்படைக்கிறேன். அவ கண்ணுல இருந்து ஆனந்த தண்ணி தான் வரணுமே ஒழிய எத்தனை தண்ணி கஷ்டத்துலயும் கார்பரேஷன் தண்ணிய கூட படவிடாதீங்க. திருமணத்தின் பொழுதே ஏற்ற இரக்கமாக பேசி இருவருடைய கையையும் கோர்த்து வைத்து வம்பு செய்தவன் இப்பொழுது சரயுவின் உடன் பிறந்த அண்ணனாகவே மாறி இன்னொரு பக்கம் வாங்கு வாங்கென்று வாங்க விக்கி சொல்லி பத்மாவும் மூர்த்தியும் மருத்துவமனை வந்தார்கள். உள்ளூர்ல இருக்கோன்னு பேரு, வரப்போக இருந்தாதானே எங்களுக்கும் தெரியும். எப்ப கூப்பிட்டாலும் வேலை இருக்கு அத்தேம்பா. சரி, பெரிய குடித்தனக்காரியாகிட்டா, நாம தொந்தரவு பண்ணிடக்கூடாதுன்னு நாங்க பேசாம இருந்தா கடைசியில நீ இந்த அளவுக்கு உடம்ப கெடுத்து வச்சிருக்க. அவர்கள் சரயுவிடம் பேசிவிட்டு சரி பாத்துக்கோப்பா என்று கிளம்ப வாய்விட்டு ஒன்றும் திட்டவில்லையே தவிர அவர்கள் பார்வை மித்ரனை கூறு போட்டுவிட்டு சென்றதை அவனால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. அவர்கள் கூடவே வந்து மருமகளை பார்த்துவிட்டு சென்ற நாராயணனும் சுகுமாரியும் ஏதோ வியாதிக்கார பெண்ணை தங்கள் தலையில் கட்டிவிட்டார்கள் என்கின்ற மாதிரி பார்வை வீசி சென்றதை என்னவென்று சொல்ல. சரயு கீழே விழுந்து அடிபட்ட 2ஆம் நாள் யார் என்ன சொல்லியும் கேட்காமல் நிறை மாத வயிற்றுடன் கவி டெல்லியிலிருந்து ஓடி வந்தாள். அதுவரை உணர்வுகளை கட்டிப்போட்டு காத்திருந்த சரயு அக்காவை கண்ட மாத்திரத்தில் அவள் தோளை இறுக கட்டிக்கொண்டு கதறி அழுதாள். எனக்கு என்னமோ திடீர்னு ஒண்ணுமே பிடிக்கலக்கா, யாரையுமே பார்க்க பிடிக்கல, யார் கூடவும் பேசவும் பிடிக்கல. என்னை இங்கிருந்து கூட்டிட்டு போயிடு, நான் இனிமே எங்க இருக்க மாட்டேன்.
எனக்கு இங்க யாருமே இல்லை என்று உடைந்தவளை கண்டு மித்ரன் மொத்தமாக நொறுங்கி போன தருணம் அது. அழாதடி செல்லம், நான் உன்னை இங்க விட்டுட்டு போக மாட்டேன். உன்னையும் என்னோட கூட்டிட்டு தான் போவேன். உனக்கு என்னடி யாரும் இல்லைன்னு சொல்ற? நான் இருக்கேன்டா. என்ன ஆச்சு என்ன என்னன்னு அங்க தவிச்சுக்கிட்டு இருக்கிற நம்ம அம்மா அப்பா இருக்காங்க குட்டிமா. கவி அவள் முகத்தை வருடி கொடுத்தபடி மௌனமாக கதறினாள். எங்க சரயுக்கு யாரையும் குறை சொல்ல தெரியாது, யார பத்தியும் பின்னாடி பேச மாட்டான். ஒருவேளை அப்படி சொல்லி இருந்திருந்தா இந்த அளவுக்கு வந்திருக்காதோ என்னவோ. யார்கிட்டயும் ஒன்னும் சொல்லாம அப்படியே உள்ளுக்குள்ள அடக்கி அடக்கி வச்சு மாஞ்சு மாஞ்சே பூ மாதிரி இருந்தவ எல்லாரும் வேணும் எல்லாரும் சந்தோஷமா ஒன்னா இருக்கணும்னு நினைச்ச பாவத்துக்கு எந்த நிலைக்கு கொண்டு வந்து விட்டுருக்கீங்க. போன தடவை நாங்க வந்தப்பவே கவனிச்சோம், கலகலன்னு பேச்சும் சிரிப்புமா இருக்கிற பொண்ணு ஒரு பேச்சுக்கு மறு பேச்சு இல்லாம இறுகி போய் கிடக்கிற இந்த வீட்ல எப்படிதான் தனியா இருக்காளோன்னு. வேண்டாம், வாழற பிள்ளைய நாம ஏதாவது சொல்லி கெடுத்துடக்கூடாதுன்னு ரெண்டு பேரும் வாயை மூடிக்கிட்டு வந்தோம். அந்த தப்புக்கு தான் இன்னைக்கு என் தங்கச்சி இப்படி இருக்கா. உங்க சுமை எல்லாத்தையும் அவ தலைமையில போட்டுட்டு வேலை வேலைன்னு உங்க காரியத்துல மட்டும் குறியா இருந்தீங்கல்ல, இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே? வெளியே வந்த கவி மித்ரன் முகத்தை திரும்பி கூட பார்க்காமல் அரற்ற, உதடுகள் துடிக்க தலை கவிழ்ந்து நின்றிருந்த மித்ரனின் தோளில் கை வைத்த பாலா அவனை வாசலுக்கு நகர்த்திச் சென்றான். நான் என்னடா பண்ண? எனக்கு மட்டும் ஆரு மேல அக்கறை இல்லையா? இன்ஃபேக்ட் உங்க எல்லாரையும் விட எனக்கு தானே அதிக பாதிப்பும் கவலையும். அந்த டாக்டர்ல இருந்து தர துடைக்கிற ஆயாம்மா முதற்கொண்டு நான் ஏதோ வேணும்னு செஞ்ச மாதிரி நீயும் போன்ல அந்த திட்டு திட்டுற, விக்கி ஒரு பக்கம், இப்போ கவியும் கத்தி விட்டாச்சு. வாங்க எல்லாரும் வந்து ஆளுக்கு ஏறிட்டு போங்க. தலையை இரு கைகளாலும் மொத்தமாக கலைத்து விட்டு கொண்டவனை கரங்களை நெஞ்சில் இறுக கட்டியபடி பாலா அமைதியாக பார்த்தான். எல்லாரும் எமோஷனலா இருக்கிற நேரம் இது மித்ரா, விடு, எதையும் மனசுல எடுத்துக்காத. பாலா, சத்தியமா நான் இப்படி ஆகும், இந்த அளவுக்கு இவ மனசுல எடுத்துப்பான்னு நினைக்கல. நான் மட்டும் என்ன அரக்கனா? அவ சந்தோஷம் எனக்கு முக்கியம் இல்லையா? அவ என் பொண்டாட்டிடா, என் உயிர், என் மொத்த உயிரே அவதான். பாலா மெலிதாக சிரித்தான். சீரியஸா பேசிட்டு இருக்க, நீ சிரிக்கிற? இல்ல, வார்த்தைக்கு வார்த்தை அவ என் உயிரு உயிருன்னு சொல்றியே, உயிரா இருக்கிறதுனா என்னன்னு நினைச்ச மித்ரா? கட்டி பிடிக்கிறதும் முத்தம் கொடுக்கறதும் லவ் யூன்னு நொடிக்கு 100 தடவை முகத்தோட முகம் வச்சு கொஞ்சி தீர்க்கிறதுமா? உயிர்னா அந்த உயிருக்கு என்ன வலி இருக்குன்னு அது சொல்லாமலே புரிஞ்சுக்கிறது. நீ அப்படி எதையாவது புரிஞ்சுக்கிட்டியா?
அட்லீஸ்ட் அவ என்ன சொல்ல வரான்னு காது கொடுத்து கேட்டு இருக்கியா? கேட்டேன்னு எனக்கு பதில் சொல்லாத, கேட்டியான்னு உன்ன நீயே கேட்டுக்கோ. ஒட்டு மொத்தமா வீட்டுல பிரச்சனையே இல்லைன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன் பாலா. வீட்டுக்கு வீடு நடக்கிற மாமியார் மாமனார் பிரச்சனை தான். அது கூட சின்ன சின்ன விஷயங்கள் தான். சேம் ஸ்டீரியோ டைப் டைசெக்ட் பண்ணி பேசினா தேவையில்லாத சங்கடம்னு நான் அவாய்ட் பண்ணியிருக்கேன் தான், ஒத்துக்கிறேன். அதுக்காக கடுப்பேத்தாதடா. ஸ்டீரியோ டைப்புன்னு நீ சொல்ற அழகிலேயே தெரியுது நீ என்ன லட்சணத்துல பேசுவேன்னு. உன்னை பொறுத்த வரைக்கும் எந்த கன்ஃபரன்டேஷனும் இருக்கக்கூடாது. நீ இருக்கும்போது எந்த மோதலும் விவாதமும் இல்லாம வீடு அமைதியா அப்படியே சுமூகமா ஐயா வந்து ஜாலியா ரெஸ்ட் எடுத்துட்டு நல்லா சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு கிளம்பிடணும், அப்படிதானே? நான் கிளம்புனதுக்கு அப்புறம் நீ இரு இல்ல சாவு எனக்கு என்னங்கிற ஆட்டிடியூட் தானே? பாலா, மித்ரன் பல்லை கடித்தான். மித்ரா, எனக்கு உன்னையும் தெரியும், சரயுவையும் தெரியும். எக்கனாமிக் குரோத் எப்படி, எந்த ஸ்டாக்கு எப்போ குதிக்கும் எப்போ சரியும், புதுசா வந்திருக்கிற பட்ஜெட்ல எத்தனை பர்சன்ட் அன்எம்ப்ளாய்மெண்ட் ப்ரொஜெக்ஷன் ஏறப்போகுது, இதெல்லாம் கேட்டா நீ விடிய விடிய சோறு தண்ணி இல்லாம கூட பேசுவ. அதுவே அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு புளி மிளகா வாங்குறது உனக்கு சின்ன விஷயம். உன் பாஷையில சொன்னா அல்ப விஷயம். நான் உடைச்சு ஒன்னு சொல்லட்டா? You take her for granted. Bala, என்ன நீயும் இப்படி? நான் ஒன்னு மட்டும் சொல்லல மித்ரா, என்னையும் சேர்த்து தான் சொல்றேன். We take them for granted. வீட்டில் இவங்க கோத்ரூ பண்றதையெல்லாம் சின்ன விஷயம் சின்ன விஷயம்னு ஒதுக்கிட்டே போனா அது மொத்தமா கொமஞ்சு கொமஞ்சு இப்படி மன அழுத்தத்துல தான் கொண்டு வந்து விடும். எல்லா பாரத்தையும் வீட்டு பொம்பளைங்களோட தலையில போட்டுட்டு வெளியில நம்ம ஜாலியா இருக்கோம், நம்ம வேலையை மட்டும் பார்த்துட்டு சம்பாதிச்சா போதும்னு நமக்கு ஒரு எண்ணம். அதுவே இவங்க வீட்லயும் உழைச்சு வெளியிலயும் சிரமப்பட்டு எதையும் சின்ன விஷயம்னு சொல்லாத மித்ரா. எறும்பு சுமக்கிற பாரமும் அதுக்கு பெரிய பாரம்தான். கண்ணாடியில கீறல் விழ பெரிய பாறாங்கல் எல்லாம் தேவையில்ல, கண்ணுக்கே தெரியாத குட்டி நெருங்கல் போதும் மோதி மோதி மெல்ல மெல்ல தூளாக்கி உடைக்க. நீ வேலையை விட்டுடாத, எம்பவர்டா இருக்கணும். டைலாக் அடிச்சா மட்டும் பத்தாது மித்ரா, அதுக்கு தகுந்த மாதிரி வீட்டு சூழ்நிலையும் நீ தான் ஃபெசிலிட்டேட் பண்ணி கொடுக்கணும். சரயு ரொம்ப மென்மையானவடா, பாசத்துக்கு கட்டுப்பட்டவ. அடுத்தவங்களுக்கு ஒண்ணுன்னா துடிச்சு போயிடுவா. அவளை போய் இப்படி டிப்ரெஸிங்கா பாக்குறதுக்கு ஐயோ எனக்கே இப்படி இருக்குன்னா பெத்தவங்களுக்கு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாரு. எங்க ரெண்டு பேராலையும் போனை எடுத்து சமாளிக்க முடியல. ஸ்டண்ட் வச்ச மனுஷன் உடனே இங்க வந்தே ஆகணும்னு பிடிவாதமா நிக்கிறாரு. பதில் எதுவும் பேச முடியாமல் குற்றவாளி போல நின்ற மித்ரன் காய்ந்திருந்த உதடுகளை ஈரப்படுத்தி எதிரில் இருந்தவனை பார்த்தான். சரிடா, நான் தான் மட்டமானவன், கொடூரமான ஆளு, எல்லாம் தப்பும் என்னோட தான், அப்படியே இருந்துட்டு போட்டோம் என்றான் கம்மிய குரலில்.
நான் அப்படி சொல்ல வரல மித்ரா. விடு பாலா. நானா எங்க அம்மா அப்பாவை இங்க கூட்டிக்கிட்டு வந்து வச்சு கஷ்டப்படுன்னு சொன்னேன்? இன்ஃபேக்ட் எங்க வீட்ல அவங்கள வற்புறுத்தி கூப்பிட்டதே ஹாருதான். இதுன்னு இல்ல, எந்த விஷயத்திலையும் நான் அவளை எதுவும் சொன்னதில்ல, கம்பல் பண்ணது கூட இல்ல. அதே மாதிரி அவங்க அவளை ஓவர் ரைட் பண்ணப்போவும் எதையும் கேட்கவும் இல்லை, கண்டிக்கவும் இல்லை. நீதானே கூப்பிட்ட, நீயே வச்சு அனுபவின்னு விட்டுட்ட, அப்படிதானே? வீட்டு பெரியவங்களை வச்சு பாத்துக்கணுங்கிற அவ நல்லதனம்தான் தப்பு இல்லையா? இப்படி குதர்க்கமா பேசுனா நான் என்ன சொல்றது? குதர்க்கம் இல்லடா மித்ரா. உங்க வீட்டு சுபாவம் என்னன்னு உனக்கு தெரியாதா? டார்ச்சர்னா வெளிப்படையா சண்டை போட்டு திட்டி வரதட்சணை கொடுமை பண்றதுதானா? இப்படி மௌனமா இருந்தே அணு அணுவா கஷ்டப்படுத்த முடியும்னு உனக்கு புரியலையா? 4 நாள் உன்னால சேர்ந்தா போல கவனிக்க முடியல, விக்கி வீட்டுல விட்டுருக்க. இப்போ வந்தாச்சு. முந்தா நேத்தே வீட்டுக்கு வர சொல்லிட்டேன், எப்படியோ சமாளிச்சுக்கோங்கன்னு சொல்லியாச்சு. இருக்கும் முஷ்டியுடனும் கையாலாகாத பார்வையுடனும் மித்ரன் வெளியே வெறித்தான். இப்பவும் அவங்கள இங்க கூட்டிக்கிட்டு வந்தது தப்புன்னு நான் சொல்ல வரல மித்ரா. இந்த மாதிரி சுபாவம் உள்ளவங்க கிட்ட சரயுவை மட்டும் தனியா விட்டுட்டு நீயே எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணுன்னு கையை உதறிட்டு கிளம்பின பாத்தியா, அதுதான் தப்பு. யாரா இருந்தாலும் வென்டிலேஷன் வேணும்டா. இல்லைன்னா புகஞ்சு புகஞ்சு உள்ளுக்குள்ளேயே புழுங்கி. டேய், நான் இந்த ஆஃபரே வேணான் தான்டா சொன்னேன். அவதான் நான் சமாளிச்சுப்பேன் பிடிவாதமா அனுப்பி வச்சா. எனக்கு மட்டும் தனியா அங்க போய் இருக்க ஆசையா சொல்லு? நம்ம ஃபியூச்சருக்காக, நம்ம குடும்பத்துக்காக, நம்ம வளர்ச்சிக்காகன்னு தானே நானும் பல்ல கடிச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். உறக்கமற்ற விழிகள் ரத்தமாய் சிவந்திருக்க அழுது விடுபவன் போல நொந்து போய் பேசியவனை பார்க்க ஒரு வகையில் பரிதாபமாக இருந்தது. பெருமூச்சுடன் அவன் தோளை தட்டி கொடுத்தான் பாலா. விட்ரா, நடந்து முடிஞ்சதை பேசி ஒன்னும் புண்ணியம் இல்ல. உன்னை மட்டும் குறை சொல்லி ஆக போறது என்ன? வாயை திறந்து சண்டை போடவோ ஆர்கியூ பண்ணவோ யோசிச்சு யோசிச்சு சுமூகம் கெட்டுடக்கூடாதுன்னு தனக்குள்ளேயே மென்னுகிட்டு இருந்திருக்கு. இந்த காலத்துல இப்படி இருந்தா வரிசையா வந்து மிளகா அரைக்கத்தானே செய்வாங்க. சரி, நீ உள்ளவா, கேன்டீன்ல ஏதாவது சாப்பிட்டுட்டு அவங்களுக்கும் வாங்கிட்டு போலாம். அவன் படிகளில் இறங்க மித்ரன் தளர்ந்த நடையுடன் அவனை பின்தொடர்ந்தான்.